முதல்ல பார்க்குற தலைப்பு தாய்மையின் வீரம். அந்த தாய்மையின் வீரம் அப்படின்னும் போது நீங்கள் இப்போ ஒரு படம் பார்த்துட்ருக்கீங்க. அதில் வந்து ஒரு இராணுவ வீரர் தன்னுடைய வீட்டிலேருந்து வெளியே கிளம்புறாரு, தன்னுடைய நம்முடைய நாட்டோட எல்லைக்காக. அந்த தாய் அதை கதவை திறந்து அவரை வழி அனுப்பி வச்சுட்டு அது வரையில் தான் அடக்கி வைத்திருந்த அந்த அழுகையை வந்து கதவை மூடிட்டு வெளிப்படுத்துகிறாங்க. இங்கே அந்த தாயோட வீரம் பெருசாக, அந்த மகனுடைய தியாகம் பெருசான்னு தெரியல. அந்த மகனும் திரும்பி பார்க்காம தன்னோட மைண்டு ஃபுல்லாக அந்த தாய் நாட்டோட பற்றோட வெளியில் போகிறாரு. இது பார்க்கும் பொழுது யார் அப்ரிஷியேட் பண்ணுறதுன்னே தெரியல அந்த அளவுக்கு. ஆனால் மனசுக்குள்ளே ஒரு நமக்கும் ஒரு வீரம் பறக்குது இல்லையா? இந்த மாதிரி சோல்ஜர்ஸ் இப்போ இந்த இந்த இள வயது இந்த இராணுவ வீரனை பார்க்கும்பொழுது இவருக்கு என்ன பெரிய ஐடி கம்பெனியில் வேலை கிடச்சிருக்காதா, ஃபாரின் கண்ட்ரீஸில் வேலை கிடச்சிருக்காதா, இல்லை வேறு ஏதாவது நல்ல அதிகமான சம்பளத்தில் வேலை கிடச்சிருக்காதா, இருந்தாலும் அந்த தாய்நாட்டு பற்றோட நம்ம இராணுவத்துக்கு செய்யணும், இராணுவ வீரனாக போகணும்னு போகிறாரு. இது ஆக்சுவலாக அவர் லீவுக்கு வராரு. வந்த பிறகு அவருக்கு ஒரு அழைப்பு வருது, மறு மறுபடியும் இந்திய சீன எல்லையில் பதட்டம் இருக்கிறதுனால வர சொல்லி அதனால் கிளம்புறாரு. ஸோ எந்த என்ன ஒரு அழகான ஒரு அந்த படத்தை பார்க்கும்போது ஒரு நாட்டுப்பற்று நமக்கும் வருது இல்லையா? இந்த மாதிரி இராணுவ வீரர்களுக்கு நம்ம என்ன மரியாதை திருப்பி செய்ய போகிறோம், என்ன கைமாறு செய்ய போகிறோம்? முதல்ல அவர்களுக்கு உரிய மரியாதையை தர நம்ம பழகணும். ஒரு இராணுவ வீரன் அப்படின்னாலே நிறைய இடத்துல பார்ப்போம், அந்த அளவுக்கு மரியாதை இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு கிடையாது. ஆனால் இராணுவ வீரருக்கு அதிக மரியாதை கொடுக்கப்பட வேண்டும். இங்கே வரும்பொழுது அவர்கள் வாழும் சூழ்நிலை ரொம்ப நல்ல சூழ்நிலையை கொடுக்கணும். அமைதியும் ஆனந்தமும் எல்லாமே இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை கொடுக்கணும். அதுக்கு அடுத்தது நம்முடைய எதிரிகளுடைய நாட்டோட பொருட்களை நம்ம ரொம்ப வாங்கிறத தவிர்த்து நம்மளுடைய நாட்டோட பொருளாதாரத்தை வளர்ச்சி அடைவதற்கான வழியை செய்யணும். இதுதான் நம்ம இந்திய இராணுவ வீரர்களுக்கு தரும் மரியாதையாக இருக்கும். இதை படம் தருகின்ற பாடம். நன்றி.